அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான குருவிற்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் வக்ர நிவர்த்தி பெற்று ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. இந்த வேளையில் வித்யாகாரகரான புதன் ராசியின் அதிபதியான குருவை நட்பு கிரகமாகவும் சமகிரகமாகவும் பார்க்கிறார். எனவேதான் இந்த வேளையில் வித்யாகாரகரான புதன் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று ராசியின் அதிபதியான குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கும் இந்த தருணம் என்பது உறுதியாகவே 7 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியான வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் நிறைவான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்கள் உறுதியாகவே எவ்விதமான காரிய தடையும் சிக்கலும் சிரமமுமின்றி எளிதில் கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். மேலும் அவர் சப்தமத்தில் ஆட்சி பலம் பெற்று ராசியின் அதிபதியுடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஆதாயம் நிறைந்த நல்ல தகவல்கள் நிச்சயமாக இந்த தருணத்தில் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. எனவேதான் வித்யாகாரகரான புதன் வக்ர நிவர்த்தி பெற்று ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேளையில் உயரும் வாழ்க்கை தரம் என்று சொல்லக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்க இருக்கிறது. புதிய முயற்சிகள் பிரம்மாண்டமான வெற்றி என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. இடமாறுதல், ஊர் மாறுதல் என சில மாற்றங்கள் ஏற்பட்டாலும் கூட உங்களுடைய எதிர்கால நலனை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையிலும் அற்புதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையிலும் சிறப்பாக கைகூடும். எனவே இந்த தருணத்தை நுணுக்கமாக சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளும் போது மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்களை உறுதியாகவே தகர்த்தெறிவதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் பல மடங்கு நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் குறிப்பாக வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, புதிய வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியான சந்தர்ப்பம் போன்ற எந்த விதமான புதிய முயற்சியாக இருந்தாலும் அவற்றில் அனுகூலமான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைவான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே சிறப்பாக கைகூடுகிறது என்பதை திட்டவட்டமாக குருவுடன் இணைந்து ஜென்ம ராசியை பார்க்கக்கூடிய வித்யாகாரகரான புதனும் ராசியின் அதிபதியான குருவும் உறுதிப்படுத்தி கொடுக்கின்றனர். எனவே மிக சிறப்பான வளர்ச்சி இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அற்புதமாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கிடைக்கிறது. குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு தனலாபம் நிறைவாக உயரக்கூடிய வகையில் சப்தமாதிபதியாகவும் கர்மாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் வக்ர நிவர்த்தி பெற்று ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேளையில் நிறைவான பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் உங்களுடைய வாழ்வில் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய அளவிற்கு நல்ல சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. நீண்ட நாட்கள் முயற்சி செய்தும் வெற்றியடையாத பல காரியங்களில் இந்த தருணத்தில் எளிதில் காரிய வெற்றி பெறக்கூடிய வகையிலும் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் உங்களை தேடி வரப்போகிறது. ஆரோக்கிய தொல்லைகள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகும். பல்வேறு வகையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக அமைய போகிறது. சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி இந்த வேளையில் வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் என்று இருந்த பல சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகி தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் அனுகூலமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் அற்புதமாக கைகூடுகிறது. அதோடு மட்டுமல்லாது குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உறவினர்களுக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக அமையக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. முன்னெச்சரிக்கையுடன் பல்வேறு வகையான பணிகளை நன்கு திட்டமிட்டு சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க இருப்பதால் எப்பேற்பட்ட சிரமம் என்று இருந்தாலும் கூட அவற்றை முழுமையாக களைந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்பு எளிதில் கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. மன கவலையும் குழப்பமும் நீங்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் எளிதில் உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது உத்தியோக ரீதியான பணிகளை மிகவும் சிறப்பானதாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க. மன நிம்மதி ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் மேல் அதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்தினருடைய ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். கவலைகள் விலகக்கூடிய வகையிலும் தங்களுடைய வாழ்வில் அடுத்தடுத்து வளர்ச்சியை நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையிலும் மிக சிறப்பான மாறுதலை இந்த வேளையில் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கும் எந்த முடிவாக இருந்தாலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் உணர்ச்சி வசப்பட்டு தவறான முடிவுகளை எடுப்பதை மட்டும் தவிர்ப்பது நல்லதாக அமையும். ஆனால் அதே வேளையில் இந்த தருணத்தில் தொழில்துறை மற்றும் வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் விரயம் என்பது குறைவதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் உங்களுடைய கடின உழைப்பிற்கு நிறைந்த அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேலையாக இந்த தருணம் நிச்சயமாக அமைய போகிறது. பல்வேறு வகையான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைப்பதோடு தனுசு ராசிக்காரர்கள் பல்வேறு வகையில கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்டு வந்த சிரமம், சிக்கல் போன்றவை இந்த தருணத்தில் கண்டிப்பாக குறைவதோடு நல்ல மாற்றத்தையும் வளர்ச்சியையும் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் பெருவாரியான கிரகநிலைகள் உதவிகரமாக வலம் வரக்கூடிய இந்த சூழலில் முக்கூட்டு கிரகமான சுக்கிரன், புதன் மற்றும் சூரியன் ஆகிய மூன்று கிரகநிலைகளும் வலுப்படுத்தக்கூடிய இடம் 6, 7, 8 என்பதால் எதிர்பார்ப்புகள் மிகவும் சிறப்பாக பூர்த்தியாகும். நினைப்பதை காட்டிலும் அலைச்சல் அதிகரித்தாலும் கூட நல்ல வாய்ப்புகள் கை நழுவி செல்லாத வகையிலும் புதிய வாய்ப்புகள் உங்களுடைய பொருளாதார ரீதியான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கைகூடுகிறது என்பதால் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் இந்த தருணத்தில் அடுத்தடுத்து சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. நிதி சார்ந்த பற்றாக்குறைகள் முற்றிலுமாக விலகும். மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வகையில் கலைத்துறையில் பல புதிய வாய்ப்புகள் தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பல பணிகளில் நுணுக்கமாக சிந்தித்து செயலாற்றுவதோடு மட்டுமல்லாது சூழ்நிலைக்கு ஏற்றவாறு சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான வேலையாகவும் தனுசு ராசிக்காரர்களுக்கு அரசியல் சார்ந்த பணிகள் அமைய போகின்றன. அச்சம், கவலை, குழப்பம், பயம் போன்ற அனைத்தும் நீங்கி சிறப்பாக தெளிவாக செயல்படுவதற்கான அனைத்து வகையான வாய்ப்புகளும் உறுதியாகவே அரசியல் சார்ந்த பணிகளில் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைவாக இந்த வேளையில் வித்யாகரகரான புதனும் அவருடன் இணைந்திருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான குருவும் நிறைவாக மாற்றி கொடுக்க போகின்றன. மாணவ மாணவியரின் கல்வியில் மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. பாடுபட்டு படித்த உங்களுக்கு அதற்கான பலன் நிறைவாக அற்புதமாக கைகூடக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக நிச்சயமாக தனுசு ராசி மாணவ மாணவியருக்கு அமைகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. கடுமையாக உழைத்த உங்களுக்கு அதற்கான பலனை நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. தேவையற்ற வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதோடு எதிர்பார்க்கக்கூடிய சுப விரயங்களை நிறைவாக சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேலையாகவும் இந்த தருணம் அமைய போகிறது. குறிப்பாக பெண்மணிகளுக்கு நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் சப்தமத்தில் வலுவாக குரு வீற்றிருக்கும் போது அவருடன் மிக விரைவில் சுக்கிரனும் இணைய போகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் தனுசு ராசிக்கார பெண்மணிகளுக்கு இரட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் எந்த ஒரு காரியத்தை நினைத்தாலும் நினைத்த மாத்திரமே இது முடிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே தனுசு ராசிக்கார பெண்மணிகளுக்கு இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை தனுசு ராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள விஷ்ணு பகவான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை நிலை உயரும் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும்.